ஹாய், ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு நல்லா உளுந்தை ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது மூணுத்தையும் நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சாப் பண்ணதுக்கப்புறம் அந்த பவுலில் போட்டுட்டு உளுந்து கூட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு அது கூட நம்மளுக்கு எவ்வளோ உளுந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு சின்ன சீரகம், அதாவது சீரகம் சொல்லுவாங்க, அதுவும் கொஞ்சம் மிளகு, ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க. அப்போ தான் எல்லாமே வந்து அந்த உளுந்தில் ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் அடுப்பில் கடை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடை போடலாம். எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம எடுத்துக்கிட்டு கையில் கொஞ்சம் தண்ணி தடவிக்கோங்க. அப்போ தான் அது ஒட்டாமல் அதில் வந்து வாணலில் விழும். அது நல்லா போட்டு பொரிஞ்சு கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியான செம்ம டேஸ்டியான வடை நமக்கு கிடைக்கும்.